அக்டோபர் 19ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 37:12. இதோ என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு வரவும் பண்ணுவேன் என்பதே. இங்கே பிரேத குழி என்பது இஸ்ரவேல் மக்கள் பிற தேசங்களில் அடிமைப்பட்டு இருப்பதையும் சிறையிருப்பில் இருப்பதையும் குறிக்கிறது. இப்போது மேற்கண்ட தியான வசனத்தின் ஆவிக்குரிய சத்தியங்களை தியானிப்போம். பொதுவாக மனுக்குலம் பாவத்தில் விழுந்தபடியால் இவ்வுலக வாழ்க்கை என்பது மனுக்குலத்திற்கு பிரேத குழியின் வாழ்க்கைக்கு சமமாக, அதாவது சிறையிருப்புக்கும் அடிமைத்தனத்திற்குமான வாழ்க்கையாகவே இருக்கிறது. இங்கே பிரேத குழியை கர்த்தர் திறக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தராகிய இயேசு அவர்களை உயிர்ப்பித்து புதிய வெற்றியுள்ள ஜீவியத்தை அடையும்படி கர்த்தர் அவர்கள் பிரேத குழியை திறக்கிறார். மேலும் கர்த்தர் தம்முடையவர்களை வரப்பண்ணுகிற இஸ்ரவேல் தேசம் என்பது பரலோகத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை என்பது ஆவி ஆத்துமாவில் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அந்நிய தேசத்தில் வாழ்வதற்கு சமமான வாழ்வையே குறிக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தின அந்நிய தேசத்தாரின் கைகளில் இருந்து அவர்களை கர்த்தராகிய இயேசு விடுவிக்கிற போது தம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் அவர்களை சுத்திகரித்து விடுவித்து அவர்களை கொண்டு பலத்த பெரிய காரியங்களை செய்து சத்துருக்களை அடிபணிய செய்வார். ஆனாலும் கர்த்தர் அந்த அந்நிய தேசங்களில் அல்ல, அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கே தம்முடையவர்களை வழிநடத்துவார். அவர்கள் சிறைப்பட்ட அந்நிய தேசங்களை பிரேதக்குழி என்று சொல்வதற்கு மற்றொரு முக்கிய காரணம், அதிலிருந்து ஒருவரும் மீட்கப்படவே முடியாது என்று பிரேத குழிகளுக்கு ஒரு ஆணவம் உண்டு. இப்படிப்பட்ட அடிமைத்தனமும் சிறையிருப்பும் ஆணவமும் கொண்ட பிரேத குழிகளை திறக்கவும், பிரேத குழியில் மாம்சம் அழுகி போன நிலையிலும் பச்சையான எலும்புகளாயும் உலர்ந்த எலும்புகளாயும் உயிரற்று கிடக்கிற தம்முடையவர்களை தம் பலத்த உயிர்ப்பிக்கிற வல்லமையினால் அவர்களை உயிர்ப்பித்து அவருடைய சுய தேசமாகிய பரலோக ராஜ்யத்திற்கு வழிநடத்தவும் வல்லவராகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களை அடிமைப்படுத்திய இவ்வுலகத்தின் ஆணவத்தை அழித்தொழித்து தம்மண்டையில் சேர்த்துக் கொள்வார். ஆமேன். அல்லேலூயா.